ஒரு டே லைட், ஹெட் லைட், இது வந்து ஃபொக் லைட், இதெல்லாம் சென்சர்ஸ்.
ஆ ஓ ஆ ஆ ம் ம்
நீங்கள் வீலை இந்த பக்கம் திரும்பி வெட்டக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும்.
ஆ இங்கே ஒர்க் பண்ணுறா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஒர்க் பண்ணுமா?
ஓ ஓ இந்த சைட் வெட்டக்குள்ள இந்த சைட் ஒர்க் ஆகும், அங்கிட்டு வெட்டக்குள்ள அங்கே ஒர்க் ஆகும்.
ஆ ஓ நல்ல கலருகெல்லாம் லைட்.
ஓ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இருக்குது. இது மெட்லிக் கிரே, பிளாக்.
ம் பாருங்க, டிக்கெட் வாங்கியாச்சு. அப்படியே நேராக உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. ஓகே.
இது வந்து இலங்கையில தான் நாங்கள் அசெம்பிள் பண்ணுவோம்.
ஆ
மதர் கண்ட்ரி வந்து பீஜிங் ஆட்டோமொபைல். இது வா- இந்த வாகனம் வந்து one point five litre intercooler turbo petrol வாகனம் உண்டு.
ஆ ஆ பார்த்தீங்களா, இந்த வாகனத்தை போகிற லெவலில் இருக்குது வாகனம் பாருங்க. உண்மையாகவே கார் வந்து மேக்சிமம் குறைஞ்ச காசு தான் வந்து நீங்கள் வந்து ஆ
வணக்கம் யாழ் மக்கள்,
யாழ் மக்கள், இலங்கை மக்கள், உலக மக்களுக்கு.
யாழ்ப்பாணம் இலங்கை மக்கள், உலக மக்கள், எங்களுடைய அன்பு செல்வத்துக்கு வணக்கம்.
ஆ ஆ
ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி பதினைந்தாவது தடவையாக மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய காட்சி கூடம்.
ஓ எங்கட எங்கட வந்து ரீமேக்ஸ் அமெரிக்கன் கம்பெனி. எங்கட ரீமேக்ஸ் நோக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சினாங்க.
மற்றது என்ன மாதிரி மேக்சிமம் ஒரு ஒரு கிளையண்ட் உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் என்ன மாதிரி அதை டீல் பண்ணி எவ்வளோ நாளைக்குள்ள அந்த விஷயத்தை முடிப்பீங்க?
ஒரு கிளைண்ட் கிட்ட வந்தாங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி எப்படி வேண்டுறோமோ, இல்லை எங்களுக்கு எங்களோட ப்ராப்பர்ட்டி எப்படி நாங்கள் விற்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து டீல் பண்ணுறோம்.
ம்
தொடர்பு கொள்ளலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்கட ஏஜென்ட்ஸ் வந்து உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு, உங்களுக்கு சர்வீஸ் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
அப்போ கடிகாரம் மாதிரி சுற்றி கொண்டு இருக்கிறீங்க twenty hours.
O.
Hello everyone. Today's business exhibition is in Jaffna.
J A C பாருங்க. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு சொல்லி சொன்னால் வந்து நான் யாழ்ப்பாணம் முத்தவழி கிரவுண்டில் இருக்கேன். வந்து இந்த முத்தவழி கிரவுண்டுக்கு என்னது வந்து நான் சொல்லி சொன்னால் வந்து இன்றைக்கு வந்து இங்கே சர்வதேச கண்காட்சி ஒன்று நடக்குது. வந்து பல்வேறுபட்ட இடங்களிலிருந்து பல்வேறுபட்ட நிறுவனங்கள் வந்து இந்த கண்காட்சியை வந்து நடத்துகிறார்கள். வந்து இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாகவே இது அமையப்போகுது. மற்றும் முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு அந்த இடத்தை பாருங்க. முத்தவாளி ரவுண்டா போட்டா பார்த்தீங்களா அப்படி அழகா இருக்குதுண்டு. ஒடிக்கலை பாருங்க. இதில் வந்து டிக்கெட் கொடுக்கணும் வந்து டிக்கெட் வந்து மேக்சிமம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் டிக்கெட் கொடுக்கணும் பாருங்க உள்ளுக்குள்ள. அண்ணா இந்தாங்க அண்ணா டிக்கெட் ஒன்று தாங்க அண்ணா. நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட். Thank you. பாருங்க, டிக்கெட் வாங்கியாச்சு. அப்படியே நேராக உள்ளுக்குள்ள போவோம் வாங்க. நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க உறவுகளே, நாங்கள் இப்போ உள்ளுக்க போகிறோம். அங்கே உள்ளுக்க போய் பார்ப்போம் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை. இதில் வந்து டிக்கெட்டை வந்து கொடுத்துட்டு தான் உள்ளுக்க போகணும். நான் நேராக காட்டுறேன்.
முழுக்க வந்து கொண்டு இருக்க வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்குது பாருங்க. வாகனங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். அவங்கள்ட்ட கோப்பம் என்னண்டு உங்களை மேலோட்டமாக எல்லாத்தையும் நான் காட்டி கொண்டு வாரேன் பாருங்க. புதுசாக வந்து பைக்குகள் வந்துருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. பாருங்க. இது வந்து பெரும்பாலும் வந்து இந்த மரத்தாலான பொருட்கள் தான் வந்து இருக்கணும் வந்து.
அனைவருக்கும் சந்தோஷமான காலை வணக்கம்.
ஸோ வேறு லெவலில் இருக்குது பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறன்றதே பெரிய விஷயம் பாருங்க.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பதினைந்தாவது தடவையாக நடைபெறுகின்ற மாபெரும் வர்த்தக கண்காட்சி. இதில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் பங்கு பற்றி பலவிதமான அனுகூலங்களை பெற்றுக் கொள்கிறார்கள்.
பாருங்க முன்னுக்கு பாருங்க, கப்புல இருந்து எல்லாமே இருக்கு முன்னுக்கு
இந்த தருணத்தில் சங்கானை மற்றும் சுன்னாகத்திலும் அம்மா குரல் ஒலிபரப்பு சேவையை மிக சிறப்பான முறையில் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நேரலையாகவும் சிறப்பான முறையில் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
பாருங்க, எப்படி இருக்குன்னு முன்னுக்கு. இந்த பாருங்க,
இந்நிகழ்வில் உங்கள் விளம்பர விளம்பரங்கள் மற்றும் உற்பத்திகளை தொடர்பு பற்றி மக்களை மயப்படுத்தும் வகையில் பல அனுகூலங்களை பெற்று தருகின்றது.
எல்லாமே சிரட்டையில் செய்திருக்கணும் பாருங்க ஃபுல்லாகவே. மற்ற இதுகள் வந்து மரத்தால். இந்த முறை வந்து வேறு லெவலில் செய்திருக்கணும் எல்லாமே.
அவ்வகையில் எங்களுடைய விளம்பர சேவை ஊடாக Hello everyone. Today's business exhibition in in Jaffna.
இல்லை முன்ன பார்த்தீங்கன்னா பாருங்க, கார்கள்லாம் நிற்குது. ரெண்டு கார் இறக்கி விட்டுருக்கணும் பாருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் இருக்குது கார்கள்லாம். மற்ற பாருங்க, இந்தியாவில் வந்து ரெட் கலரில் இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்குது கார்கள். பின்பக்கம்லாம் பார்த்தீங்களா? அப்போ என்ன எடுக்க போகிறீங்களா கார்?
இல்லையா மடக்க கேட்டேன்.
ஆ கேட்டிங்களா? எவ்வளோ போகுது? அவன் என்ன சொன்னேன், ஒன்றரை போகுது என்ன?
ஒண்டளவு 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 srilanka சம்பளம் சைனா.
ஆ ஆ
அஞ்சு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷம் முரண்டி காரணம்.
ஆ அஞ்சு வருஷம் புரண்டு கொடுக்கணுமா?
ஓ அஞ்சு வருஷம் முரண்டி காரணம்.
ஆ பாருங்க, அக்கா வந்து காரை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறாங்க எங்களுக்கு.
வாங்க நீங்கள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
வாங்க வாங்க உள்ளுங்க வாங்க, ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
ஸ்டார்ட் பண்ணி
சொல்லுங்க அக்கா, இந்த கார் என்ன மாதிரி இருக்குது, என்ன ப்ரைஸில் இருந்திருக்குது, எங்கே அசம்பிள், இது என்ன மாதிரி வந்து?
இது வந்து டேவிட் பீரிஸ் ஆட்டோமொபைல் நிறுவனத்திலிருந்து அஹ், அறிமுகப்படுத்துகிற புது வாகனம் bike X fifty five two.
ஆ ஓகே.
இது வந்து இலங்கையில தான் நாங்கள் அசெம்பிள் பண்ணுவோம்.
ஆ
மதர் கண்ட்ரி வந்து பீஜிங் ஆட்டோமொபைல். இது வா- அஹ், இந்த வாகனம் வந்து one point five litre intercooler turbo petrol வாகனம் வந்து மைலேஜ் பார்த்தீங்க என்றால் ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோமீட்டர்ஸ் நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது ஒர்க் பண்ணும்.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ
ஆஹ், அஞ்சு பேருக்கு தான் சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே. ஒரு
அப்போ குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி போகலாம். வாகனத்தில் இருக்கிற வி- அஹ் விசேஷ அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இதில் பெனோரமிக் சன்ரூஃப் ஒன்று இருக்கு.
ஆ ஆ
அஹ் மற்றும் பத்தொன்பது inches alloy wheel, electric tail gate மற்றும் voice commands, three sixty camera, infinity audio system, adaptive cruise control, lane keeping assistant, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உள்ள வாகனம் வந்து நீங்கள் Jaffna ட்ரேட் ஃபேருக்கு வந்தீங்க என்றால் வாகனம் பார்க்கலாம், புக்கிங்ஸ் பண்ணலாம்.
ஆ ஆ Digital நிறைய விஷயமா. ம் ஓகே.
நாங்கள் அடுத்த ஷிப்மெண்ட்ஸுக்கு இப்போ புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு வாகனம் பார்த்து புக் பண்ணலாம்.
இது மூன்று எத்தனை மூன்று நாளைக்கு தான் இங்கே வச்சிருப்பீங்களே?
ஓ, நாங்கள் இருபத்தி நாலாம் தேதி இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை காட்டியும் Jaffna ட்ரேட் ஃபேரில் இருக்கு.
சரி அக்கா, ஓகே, thanks. பார்ப்போம் என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது. ஓகே அண்ணா, ஸ்டார்ட் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபுல்லாக ஃபுல்லாக டச்சோ.
ஓ, ஃபுல்லாக டச். இந்த டச் ஸ்க்ரீனுக்கும் நாங்கள் மூணு வருஷம் அல்லது ஆஹ், ஒரு வ- ஆஹ், ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரை காட்டியும் வாரண்டி ஒன்று கொடுப்போம்.
ஆ
ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு இருக்கு, லேபர் சர்வீஸ்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட்.
ஸோ நீங்கள் ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணாதீங்க.
ஓ, ஹேண்ட் பிரேக் அது அப்படி ஹேண்ட் பிரேக் தான் இருக்கு. டோர் க்ளோஸ் பண்ண மாட்டேன்.
பாருங்க, இப்போ இந்த வாகனத்தை வந்து இந்த வாகனத்தை வந்து பாருங்க ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகணும் வந்து. இது புதுசாக வந்து இறக்குறீங்க இந்த வாகனம் வந்து இங்கே தான் அசம்பிள் பண்ணுறேன். சத்தம் இல்லையே இல்லை பாருங்க. வா பாருங்க, ஒரு சத்தம்.
இந்த லைட் எல்லாம்
அண்ணா லைட்டையும் அப்படியே போடுங்க பார்ப்போம். லைட்டுகளை பார்ப்போம். இங்கே பாருங்க, வாகனம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாருங்க. வாகனத்தில் சத்தமே இல்லாமல் இருக்கு பாருங்க. இவ்வளோ வேறு லெவலில் இருக்கு பார்த்தீங்களா வாகனத்தை. இந்தியாவில் சுவப்பு கொண்டு நிற்குது பாருங்க. சத்தத்தையே காணலங்க. லைட்டை பார்த்தீங்களா? ம் பாருங்க, வேறு லெவலில் இருக்கு பாருங்க வாகனம். ம் ரெண்டு நிற்குது. நீங்கள் புக் பண்ணலாம். இதில் நான் அந்த பதிவுகளை பண்ணியிருக்கேன் பாருங்க. பின்னே பார்த்தீங்களா அப்படி இருக்கேன் தான் வாகனம். இங்கே தான் வந்து அசம்பிள் செய்யணும் வந்து நம்பர்கள் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா இந்த வாகனத்தை போகிற லெவலில் இருக்குது வாகனம் பாருங்க. உண்மையாகவே கார் வந்து மேக்சிமம் குறைஞ்ச காசு தான் வந்து நீங்கள் வந்து பார்த்து கதைச்சு புக் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இங்கே அசம்பிள் பண்ணுறபடியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி கதைச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன் இந்த வாகனங்களை நீங்கள்.
இல்லை, நீங்கள் நீங்கள் ஃபுல்லாக கட்டி எடுக்க பார்க்கணும்
கொஞ்சம் இது
சார். பார்க்கிங் ரிலீஸ் பண்ணாதீங்க.
அண்ணா எப்படி இருக்கு சவுண்ட்? எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு ஃபீலிங்?
சவுண்ட் வேற லெவலில் இருக்கு. சவுண்ட் சவுண்ட் மற்ற கார்கள் இப்போ இருக்கிற கார்களுக்கு இது நல்லா இருக்கு.
ஃபீலிங் எப்படி இருக்கு உள்ளுக்குள்ள?
ஆப்ஷன் எல்லாம் இந்த இல்லை, இந்த இது சீட்டு அமைப்பெல்லாம் பாருங்க.
ஓகே ஓகே ஆ அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இருக்குது தானே?
நார்மல் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் இங்கே முன்னுக்கு பின்னுக்கு அப்படி
ஆ
மற்றது seat cooler, seat heater, memory சீட்டுங்கிற ஆப்ஷன்ஸும் வரும்.
normal.
இது
ஆ ஆ ஆ இது என்ன எலக்ட்ரிக் பெட்ரோல் தானே? என்ன பெட்ரோல்?
பெட்ரோல், இது
பெட்ரோல் தான்,
ஹைபிரிட் இல்லை தானே?
ஃபுல் பெட்ரோல். இல்லை, இது ஃபுல் பெட்ரோல்.
பெட்ரோல் என்ன?
ஃபியூவல் எவ்வளோ மாதிரி
லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு டு பதினாறு கிலோமீட்டர்ஸ் நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் போறீங்கன்னா மைலேஜ் கொடுக்கும்.
ஆ ஆ ஓகே.
எக்கனமி அப்படி எதுவும் இருக்கா? எக்கனமி
இதில் டிரைவிங் மோட்ஸ் நாலு இருக்கு. கம்ஃபர்ட், எக்கோ, ஸ்போர்ட்ஸ் மற்றும் இன்டெலிஜென்ட். அந்த மாதிரி மோட் நாலு மோடுக்கு டிரைவ் பண்ண மோட்ஸ் இருக்கு.
ம் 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 ஆ உள்ளுக்குள்ளே பாருங்க எப்படி இருக்குதுண்டு.
இந்த இதெல்லாம் பாருங்க. இந்த இந்த அமைப்பு நல்லா ஸ்டேரிங் இது
எல்லாமே டிஜிட்டல் மயப்படுத்திருக்கணும் வந்து ஃபுல்லாகவே டிஜிட்டலாக இருக்குது.
இது பார்க்கிங்.
வேறு லெவலில் இருக்குது பாருங்க.
அது ரிலீஸ் பண்ண வேண்டாம்,
இதுதான் பா- இல்லை இல்லை நான் காட்டுறேன். இதுதான் இது.
அது அது என்னது அது?
இதுதான் பார்க்
அது பார்க்கிங் ஹேண்ட் பிரேக்.
ஆ பார்க்கிங்.
ஹேண்ட் பிரேக் இதுதான். இதை ரிலீஸ் பண்ணா
இதில் பைக்லேயே இதே பைக் கலர்லாம்
ஓ வேறு லெவலில் இருக்குது.
இதுதான் பாருங்க டிஸ்பிளே இதெல்லாம் காட்டுறேன்.
இப்படி கலர்லேயே இருக்கு.
இதில் பாருங்க அந்த ரிவேர்ஸ்கள் எல்லாமே எல்லாம் ஃபுல் செட்டப் இருக்கு என்ன.
ம் இதுலயே வரும் டோர் விண்டோ.
ஆ
හරිද? Good morning කියන්න. මම Jaffna ට්‍රේඩ් ෆෙයාර් වල ඉන්නේ, හරිද?
சரி சூப்பராக இருக்கு என்ன.
வேற லெவல்.
சரி அண்ணா
ஜெயின் சைனீஸ் கம்பெனியாக நிறைய இருக்கு.
කවුරුත් ඉන්න
வேறு லெவலில் இருக்கு பாருங்க. என்ன நீங்கள் என்ன என்ன ஓகே உங்களுக்கு என்ன மாதிரி என்ன என்ன சொல்கிறீங்க?
புக்கிங் புக்கிங் பண்ண
புக்கிங் பண்ணுறீங்களா? மேக்ஸிமம் எவ்வளோவில் இந்த எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். டோட்டலாக எவ்வளோவா?
கொண்டளவு கொண்டளவு
டோட்டலே ஒன்று அளவாதா? ஆ ஆ பரவாயில்ல என்ன.
ஓ இல்லை பரவாயில்ல.
ஆ ஒரு குடும்பத்துக்கு நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன் என்ன.
ம் ஓ நல்லா வந்து ரெண்டு பேரும் வந்து.
சரி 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 அண்ணா வரேன் அண்ணா.
Okay, thank you.
Okay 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 bye.
எடுக்கல நம்பி.
பாருங்க உள்ளுக்க பார்க்க பாருங்க உள்ளுக்க பார்க்கணும் எப்படி இருக்குன்றது. இதுதான் வந்து ஜேஏசி பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி இது புதுசாக ஒரு காரன் அறிமுகப்படுத்துறீங்க, அது சம்மந்தமாக சொல்லுங்களேன்.
ஓ வணக்கம். இதுதான் நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க J A C T nine double cab. இதில் என்ஜின் சிசி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிசி, ஒரு common rail single turbo engine தான் வருது. இதில் வேறு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி வருது.
ஆ இது என்ன பெட்ரோலா டீசலா?
இது வந்து டீசல், சூப்பர் டீசல் தான் அடிக்கணும்.
டீசலா? ஓகே.
சீட்ஸ் ரெண்டு பார்த்தீங்கன்னா முன்னுக்கு எலக்ட்ரிக், அப்புறம் இதில் ஒரு சன்ரூஃப் வருது, அதுவும் எலக்ட்ரிக்.
ஆ ஆ ஓகே. ஆஹா
ஸோ இதுக்கு நாங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஸ்டியரிங் வீல் தான் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ
கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா automatic eight speed picture tip gear box. ஆனால் ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் வரும்.
ம் ம்
மற்ற ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நல்ல லெக் ஸ்பேஸ் இருக்குது. இதில்
ம் ம் மேக்ஸிமம் எத்தனை எத்தனை ஒரு எத்தனை பேர்? ஆறு பேருக்கு? அஞ்சு பேர்.
மேக்ஸிமம் நீங்கள் அஞ்சு பேருக்கு போகலாம் கம்ஃபர்டபுளாக. லாங் டிரைவ். ஃபுவல் கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெல் மாதிரி ஒர்க் ஆகும்.
ம் வேறு பின்னுக்கு வர பாப்போமா?
ஓ
ஆ
இதில் நீங்கள் லாங் ட்ரிப் எதுவும் போனால் நல்ல ஒரு லெக் ஸ்பேஸ் இருக்குது.
ஆ இடைவெளி இடைவெளி இருக்குது என்ன?
ஓ, அது கம்ஃபர்டபுளாக போகலாம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யலாமா என்ன?
ஓ, சீட்டெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே. பின்னுக்கு எதுவும் ஆ பின்னுக்கும் எதுவும் இதுகள் போடலாமா என்ன?
இது ஏசி அங்கே தான் வரும். நீங்கள் லோடிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டன் மாதிரி லோட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓ ஆ ஸ்டார்ட் பண்ணி போகிறேன் பார்ப்போம்.
ஓ,
ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்க.
சத்தத்தை பார்த்தீங்கன்னா சரியான ஸ்மூத்தான சத்தம் இது.
சத்தம் ஆ சுமத்தான சத்தமாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு.
ஓ, இது கேப் வந்து சைனீஸ். நாங்கள் வந்து இது ஆஸ்திரேலியாவுக்கு அடிக்கிற ஸ்பெக் தான் இது.
ஆ ஆ லைட்டையும் போட்டு காட்ட சொல்லுங்க.
ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா ஈர மாதிரி.
பாருங்கள் லைட்டுகளை பாருங்கள், போட போய் இப்போ லைட்டு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் உண்மையாக டீசல் தான் நல்ல சுமத்தான சவுண்டாக இருக்குது பாருங்கள். லைட்டெல்லாம் பாருங்கள்.
இது ஒரு டே லைட், ஹெட் லைட், இது வந்து ஃபொக் லைட்.
ஆ ஓ ஆ ஆ ம் ம்
இதெல்லாம் சென்சஸ். நீங்கள் வீலை இந்த பக்கம் திரும்பி வெட்டக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும்.
ஆ அஞ்சால ஓட்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக லைட் ஒர்க் பண்ணுமா?
ஓ ஓ இந்த சைட் வெட்டக்குள்ளே இந்த சைடு ஒர்க் ஆகும், அங்கிட்டு வெட்டக்குள்ளே அங்கே ஒர்க் ஆகும்.
ஆ ஆ நல்ல கலருகெல்லாம் லைட்.
ஓ, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இருக்குது. இது metallic grey, black, red, yellow.
ம் ம் நல்லா இருக்குது. மேலும் நல்லா இருக்குது தானே?
ஓ, டயர்ஸ் இது வந்து நூற்றி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எண்பது பதினெட்டு, ரிம் சைஸ் வந்து பதினெட்டு இது.
ம் ஆ ஆ ஆ நல்லா இருக்குது.
வேறு இது ஒரு ப்ரைஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற கேப்பை விட விலை குறவு, ஒன்று அறுபத்தி ஒம்பது தான் போகுது.
எவ்வளோ? ஆ
ஸோ உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு இங்கே எடுக்கலாம்.
ஆ டிஸ்கவுண்ட் எடுக்கலாம். உங்கள்கிட்ட புக் பண்ணால் வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட்.
ஓ, எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவும் இருக்குது.
ஆ
ஸோ உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், வந்து ட்ரை பண்ணுங்க. Thank you.
சரி சரி, ஓகே, நன்றியா, நன்றி. பாருங்க உள்ளுக்குள்ள வந்து நிறைய இதில் போட்டுக்கணும் பாருங்க. இந்த வீட்டுக்கு உரிய கிளீனிங் இதுகள், தண்ணி அடிக்கிறதுகள்னு சொல்லி, இன்ஜினுகள்னு சொல்லி நிறைய போட்டிருக்கணும் பாருங்க. ரெண்டு சைட்லேருந்து போட்டிருக்கணும் பாருங்க. இஞ்சாலையும் போட்டிருக்கணும் பாருங்க. அப்படி இருக்குதுண்டு அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே நிறைய இது போட்டிருக்கேன். மிச்சம் மூன்று நாள் வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. வந்து நீங்கள் படியாக வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியான இதுகளை வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. சகல விஷயங்களையும் வந்து இங்கே போட்டிருக்கணும் வந்து. இதில் பாருங்க, இங்கே கொடுக்க வந்து ஊதுபத்தி எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. இந்த வச்சிருக்கணும் முன்னுக்கு. அதே மாதிரி வந்து இங்கே மாம்பழ ஜூஸ்கள், அந்த இந்த அந்த என்ன மாம்பழம் தொம் தேசியோ அந்த மாம்பழம் வச்சிருக்கேன் பாருங்க அதில் முன்னுக்கு.
இங்கே பாருங்க வச்சு கொண்டிருக்கணும். இங்கே ஆ
ஆமாம், செய்தும் கொடுக்கும். ப்ராடக்ட் இருக்கு உங்களுக்கு. அது சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு வாங்கிட்டு போகலாம்.
ஆ வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி வச்சுருக்கீங்க.
ஓ, வச்சுருக்கோம்.
ஓகே.
சாப்பிட்டும் பார்க்கலாம் நீங்கள்.
ஆ இங்கே சாப்பிட்டு பார்க்க வச்சிருக்கணும் பாருங்க. இல்லை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்க, ஒன்றை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ம் நல்லா இருக்குது. மற்ற நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இதில் வந்து உள்ளக்க வாங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இதில் வச்சிருக்கிறேன் முன்னுக்கு வந்து நிறைய இதுகள் வச்சிருக்கிறேன். வந்து உங்களுக்கு தேவையான வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்து பிடிச்சிருந்தா வாங்கி கொண்டு போகலாம். பாருங்க
வேண்டிய ஐட்டம் எல்லா ஐட்டம் இருக்குது. இதில் இதில் பொருட்கள் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
என்னென்ன ஆ என்னென்ன வச்சிருக்கிறேன் மெயினா?
மெயினாக இருக்குது உங்களுக்கு சோசா ஜம்பு இருக்குது, சீஸ் அனியன் இருக்குது, கார்லிக் வெள்ளைப்பூடு அது இருக்குது, தந்தூரி ஹாப்
ஆ ம் ஆ ஆ ம் எல்லாம் நாங்கள் கொண்டு போய் வீட்டில் நார்மலாக மேக் பண்ணலாம்.
வீட்டில் ஓ நாங்கள் இங்கே உங்களுக்கு சொல்லித்தரோம். செய்து இது எப்படி நீங்கள் செய்யலாம்.
ஆ செய்முறைன்னு சொல்லி கொடுக்குறீங்க.
உங்களுக்கு வீட்டில் செய்து பாருங்க.
ஆண்டா அதை கொண்டு போய் வீட்டில் நாங்கள் எங்களுக்கு சரி சரியா பாருங்க அவ்வளோ இருக்குது. சரி அண்ணா, ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த உழவு இயந்திரங்கள் மற்ற அந்த நெல் வெட்டுற மிஷினுகள் வந்து நிறைய வச்சிருக்கேன். வந்து உங்களுக்கு விவசாயம் சம்மந்தமான ஆட்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கதைச்சி வேல்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வந்து ஒரு நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கிறேன் நினைக்கிறேன். வந்து சம்மந்தமாக பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி எப்படி கொடுக்க போயணுமென்ற விஷயம். அண்ணா கதைக்கலாமா? அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நிறைய மிஷினர்கள் வச்சிருக்கிறீங்க வந்து என்ன என்ன அடிப்படையில் எப்படி கொடுக்குறீங்க? லோன் அடிப்படையில் கொடுக்குறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
லீஸ்லேயும் எடுக்கலாம், ரெடி காசுலேயும் எடுக்கலாம்.
ஆ என்ன என்ன மாதிரி ப்ரைஸுகள், என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன்கள் இருக்குது?
ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் காட்டிக்காதே. இது வந்து சுவராஜ் என்ற ஒரு மாடல்.
ஆ காட்டி ஆ காட்டிக்காதீங்க.
எங்கள்கிட்ட டிராக்டரில் வந்து நாங்கள் ரெண்டு மாடல் செய்கிறோம், மகேந்திரா அடுத்த சுவராஜ். இது வந்து சுவராஜ்ன்ற மாடல். இதுலேயும் டூ வீல் இருக்குது, ஃபோர் வீல் இருக்குது. டூ வீல் வந்து நார்மலாக பட்டி ஓட்டங்களுக்கு பயன்படுத்துறது, ஃபோர் வீல் வந்து சேத்து நிலங்களுக்கு பயன்படுத்துறது.
ஓ
அது ரெண்டு சிலம் சுற்றும் அந்த மாடல்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இது வந்து டூ வீல்.
என்னண்டு டூ வீல் ஓகே.
இது வந்து டூ வீல்.
மற்ற அதுகள் இது சம்மந்தம் காட்டிக்காதீங்க அதுகளை.
இது வந்து ஹார்வெஸ்டர்.
ஆ
ஹார்வெஸ்டர் வந்து இது வந்து மாடல் வந்து லோவல் ஆர்ஜி ஒன் ஜீரோ எயிட்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதில் வந்து ஏசி கேபின் இருக்குது, ஏசி இல்லாமலும் இருக்குது. இது வந்து ஏசி கேபின்.
ஆ ஆ ஏசியோட இருக்கு. ஆ இது
அது மாதிரி இது வந்து மகேந்திரா ஜூவோ டச் ப்ளஸ்ன்னு சொல்லி ஒரு மாடல். இது டூ வீல் டிராக்டர். இதில் ஃபோர் வீலும் இருக்குது.
இப்போ என்ன என்ன ப்ரைஸுக்கு இதை கொடுக்குறீங்க இப்போ?
இது வந்து ஐம்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா போகுது ரொட்டரியோட.
ஆ லீசிங்லாம் கொடுக்குறீங்களா இல்லாட லீஸ்?
ஒரு லீசிங்கில் கொடுக்கலாம்.
ஆ
கொடுக்குறேன்னு சொன்னால் முன்னுக்கு டவுன் பேமெண்ட்டாக முப்பது வீதம் பே பண்ண வேண்டி இருக்கு.
ஆ அவைய பே பண்ண பே பண்ணால் கொடுக்கலாம். இந்த சின்ன இந்த லேமா சார் இந்த இப்படியான இதுகள்
இது வந்து பன்னெண்டு லட்சத்தி பதினஞ்சு ரூபா.
ஆ, எல்லாத்துக்கும் நீங்கள் லீசிங் அடிப்படையெல்லாம் கொடுக்குறீங்க.
ஓ, எல்லாம் லீசிங் அடிப்படையில் பே பண்ண வேண்டி இருக்கும்.
ஆனால் முதல் பே பண்ண வேண்டி வரும்.
டவுன் பேமெண்ட் இப்போ டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு பதினாலு லட்சம் இருந்தால் எடுக்கலாம்.
ஆ சரி சரி, ஓகே அண்ணா, ஓகே. பாருங்க வந்து விருந்தினர்கள் வந்து அழைச்சி கொண்டு வரையும் வந்து முன்ன பாருங்க. பாருங்க, ஆளுநர்கள் அமைச்சர் மாதிரி வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் முன்னுக்கு பாருங்க எவ்வளோ க்ரௌட் வந்து நிற்கிறதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, மேல வாத்தியங்களோட வந்து உள்ளுக்குள்ள வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். இதில் பின்ன பாருங்க வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள்ல நிறைய வந்திருக்கு வந்து அமைச்சர் மேர் ஆளுநர்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம் வந்து பயங்கர ஒரு க்ரௌடாக இருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ள இங்கே பாருங்க இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணுமான்னு சொல்லி இப்போதான் வந்து தொடங்கியிருக்கு. சரியா வந்து டைம் வந்து பதினோரு மணி பதினோரு மணி தான் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம்
We have a
பாருங்க. அமைச்சர் மேல வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
இந்த கண்காட்சியினுடைய ஏழை சோழனுடைய இந்த மூன்று நாட்களாக மிக சிறப்பான முறையாக இப்பொழுது திறந்து வைக்கப்படுகின்றது.
இதை வந்து இப்போ ஓப்பனிங் செய்ய போகிறார் வந்து ஆளுநர்.
எங்களுடைய பிரதான அதிதிகளும் இங்கு வருகை தந்து இந்த கண்காட்சியினுடைய இன்று, நாளை, நாளை மறுதினமாக சிறப்பான முறையாக இப்பொழுது திறக்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய பிரதான அதிதிகளை நாங்கள் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த நாளானது எலி சோழனுடைய.
பாருங்க க்ரௌடில் பாருங்க எப்படி நிற்குதுண்டு பாருங்க. எல்லா விதமான ஐட்டம்ஸும் வச்சிருக்கணும் வந்து. இல்லை முன்னுக்கு ரீமேக்ஸ் இருக்குது வந்து. இங்கே வந்து இதில் ரீமேக்ஸ் இருக்குது வந்து. இங்கே வந்து நீங்கள் காணிகள் மற்ற வீடுகளை வந்து வாங்கலாம் அல்லது விற்கலாம், சகல விதமான வேலைகளையும் செய்யலாம் வந்து. அவைகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பாப்பா வணக்கம், என்ன மாதிரி எப்படி போகுது பிஸ்னஸ்?
அன்பு வா. வணக்கம் வணக்கம் அன்பு செல்லம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கு பிஸ்னஸ் அந்த மாதிரி போ, நல்லா போகுது.
எப்படி போகுது சொல்லுங்களேன், என்ன மாதிரி அண்டு?
வணக்கம் யாழ் மக்கள்,
ஓ யாழ் மக்கள், இலங்கை மக்கள், உலக மக்களுக்கு.
யாழ்ப்பாணம் இலங்கை மக்கள், உலக மக்கள், எங்களுடைய அன்பு செல்லத்துக்கு வணக்கம்.
ஆ ஆ
ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சி பதினைந்தாவது தடவையாக மிகவும் பிரம்மாண்டமாக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய காட்சி கூடம் ரீமேக்ஸ் நோ ரியாலிட்டி, இந்த காட்சி கூடம் இலக்கம் முப்பத்தொன்னுல இருக்கு. நீங்கள் வந்தீங்க என்றால் உங்களுடைய காணிகள் வீடுகள் வாங்கணுமெண்டா அது தேவையான சந்தேகங்கள் அனைத்தையும் நாங்கள் தீர்த்து வைத்து சிறந்த முறையில நியாயமான சந்தை விலைக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கு சேவைகளை வழங்க நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
மேகசின்
இதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர்
இது எங்க
ம்
சர் சர்மலின் ரஜீவன் அவர்கள் இணைஞ்சுக்கிறார்.
ரீமேக்ஸ் காணி வீடு வாங்கணும் விற்கணுமெண்டா எங்களை தொடர்பு கொள்ளும்.
மிஸ் வணக்கம்.
வணக்கம். ஓ, எங்கட எங்கட வந்து ரீமேக்ஸ் அமெரிக்கன் கம்பெனி. எங்கட ரீமேக்ஸ் நோக்கி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சினாங்க. இன்றைக்கு நாங்கள் எட்டாவது வருஷத்துக்கு போயிருக்கிறோம். இவ்வளோ காலம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா கிளைண்ட்ஸுக்கும் நன்றி. இனி வர காலமும் நீங்கள் எங்களை தாராளமாக நம்பிக்கையாக தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் உடன்படிக்கைக்கு அமைவா சட்ட ரீதியான முறையெல்லாம் நடைபெறுது. உங்களோட காணியும் வீடு வாங்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதை நீங்கள் காணி வேண்ட போறீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த விதமான கமிஷனும் நாங்கள் வேண்டதில்லை. So please contact.
மற்றது உங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குது?
எங்கள்ட ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து நூற்றி பதினொன்று சி கண்ணாத்துத்தி ரோட், Jaffna. இது எங்கண்ட பூத் வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் எங்களோட பூத் நம்பர்.
ஓ ஓகே, இதில் இருக்குது. அப்போ இதை மூன்று நாளைக்கு தான் இப்போ இது இருக்குங்க.
ஓ, மூணு நாளைக்கு இங்கே இருக்கு. மிச்ச நாள் முழுக்க நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களை நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம்.
கான்டாக்ட் நம்பர்
ஓ nought double seven five double six zero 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 எங்களோட ஆஃபீஸ் கண்டாக்ட் நம்பர். நீங்கள் எப்பயுமே எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களோட ஏஜென்ட்ஸ் வந்து உங்களோட தொடர்பு கொள்றதுக்கு, உங்களுக்கு சர்வீஸ் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
அப்போ கடிகாரம் மாதிரி சுற்றி கொண்டு இருக்கிறீங்க twenty hours.
ஓ, ஏன்னா இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவைக்கு எங்கண்ட பகல்லாம் அவையோட நைட்.
Okay, right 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 right.
ஸோ night அவையோட மார்னிங், எங்கட நைட். அப்ப அவையில அங்க இருந்து இங்க எங்களை கண்டாக்ட் பண்ணோம்னா நாங்க இவ்வளவு எப்பயுமே ஆன்லைன்ல இருந்துதான் ஆகும்.
அங்கேயும் அங்கே அங்கேயும் மெயின் பிரான்ச் வெளிநாடு.
எங்கட வந்து அமெரிக்கன் கம்பெனினால எல்லா நாட்டிலையும் ரீமேக்ஸ் இருக்கு. இப்போ ஒரு சோமாலியாவில் கூடி இருக்கு, மொங்கோலியாவில் மட்டும் எண்பது ஆஃபீஸ் இருக்கு ரீமேக்ஸ்.
ரைட் ரைட் ஆ ஆ
srilanka ல எங்கள்ட அஞ்சு ஆஃபீஸ் இருக்கு. எங்கண்ட ஆஃபீஸ் ட்ரிகோல இருக்குது, எங்கண்ட பிரான்ச், எங்கட ப்ரோக்கர் ஓனங்க.
ரைட் ரைட் ஹாய் வா, ஓகே thanks.
Thank you.
வானசன் சொல்லுங்கள் மேற்கொண்டு.
சரி, அடுத்ததாக எங்களோட இணைஞ்சிருக்கிற எங்களுடைய சேல்ஸ் மேனேஜர் நவா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அக்கா, சொல்லுங்கள். நீங்கள் என்ன என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுற நேரம் என்ன மாதிரி பிரச்சனையில் முகம் கொடுக்குறீங்க, எப்படி இருக்குது?
நாங்கள் என்னென்னு சொன்னால், இங்கே ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணும்போது நிறைய கிளைண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஒன்று ஏற்ற இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் தேடுவாங்க. அதாவது விலைகள் பிரச்சனை நிறைய வரும். அப்போ எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஏஜென்ட் முடிஞ்ச அளவு ரெண்டு பக்கமும் நெகோஷியேட் பண்ணுவாங்க. மற்றது உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் கனவு இருக்கும் எந்த மாதிரி இடத்துல எப்படியான ஒரு வீடு கட்டணும்னு. அப்போ எங்களோட ஏஜென்ட்ஸ் கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கனவு இல்லத்தை நனவாக்கி கொடுக்குறதுன்னு தான் உண்மையாக சொல்லலாம்.
நீங்கள் சகல விதமான ஆலோசனைகளும் அவைகளுக்கு வழங்கி தான் எல்லாம் செய்து கொடு.
ஓ நாங்கள் வந்து ஃபுல் எங்களோட ஃபுல் ட்ரைனிங்கை எங்களோட ஏஜென்ட்ஸுக்கு வழங்கி தான் ஏஜென்ட்ஸ் மூலமாக தான் உங்களுக்கு எங்களோட சர்வீஸ் வந்து வருது.
ம் சரி சரி, thanks. சொல்லுங்க.
சரி, இன்றைய இந்த பதினைந்தாவது வர்த்தக கண்காட்சி பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறாம் தேதி இங்கே நடைபெற இருக்கின்றது. எங்களுடைய ஸ்டால் இலக்கம் முப்பத்தி ஒன்று. இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவான சேவையை நாங்கள் வழங்க தயாரா இருக்கிறோம்.
ஓகே,
சரி, எங்களோட ஸ்டாலுக்கு வந்து அதோட எங்களுடைய நண்பர்களும் இருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா திவாகர் இருக்கிறார், எங்களோட பவித்ரன் இருக்கிறார், இந்தியால சாய்லக்ஷன் சாய்லக்ஷன் இருக்கிறார்.
இந்த பாருங்க நண்பர், நீங்கள்
அனைத்து முகவர்களும் சிறந்த சேவையை வழங்க தயாரா இருக்கணும். உங்களுக்காக நாங்கள் காத்திருப்போம். வந்து சிறந்த சேவையை பெற்றுக் கொள்ளுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி. Anpu Tamil.
உங்களுக்கு நன்றி.
சரி,
ஓகே பாய்.
எங்களை நீங்க ஆஃபீஸ் கண்ணாடியில இருக்கு.
மாறி மாறி ரோடு பக்கத்துல இருக்கு. சரி, இந்த வர்த்தக கண்காட்சியில நம்முடைய நண்பர் திவாகரன் இணைஞ்சிருக்கிறார். திவாகரன் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. வணக்கம். இருக்கிறேன். நீங்கள்
உங்களோட உங்களோட பணிகள் எப்படி போகுது அதையும் சொல்லுங்க.
என்னென்னா வேணுத்துங்க போகுது அண்ணா, போகுது.
உங்களோட வேலை திட்டங்கள் எப்படி போகுது?
இப்போ எங்கள்கிட்ட வந்து பையர்ஸ்னா கொமிஷன் இல்லை தானே, அதனால் வந்து எங்கள்கிட்ட நிறைய பையர்ஸ் ஏறுறாங்க.
ஆ,
இப்போ சேலர்ஸ் வந்து நீங்கள் எங்களை நம்பி நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் எங்களுக்கு சைன் பண்ணி தரீங்க தந்தீங்கன்னா, லிஸ்டிங் தந்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷுவராக உங்களுக்கு உங்களோட ப்ராப்பர்ட்டியை நல்ல பையருக்கு நல்ல ட்ரஸ்ட்டாக நம்பிக்கையாக கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
மற்றது என்ன மாதிரி மேக்சிமம் ஒரு ஒரு கிளைண்ட் உங்கள்கிட்ட வந்தால் நீங்கள் என்ன மாதிரி அதை டீல் பண்ணி எவ்வளோ நாளைக்குள்ள அந்த விஷயத்தை முடிப்பீங்க?
இப்போ கிளைண்ட்டுக்கிட்ட வந்தாங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி எப்படி வேண்டுறோமோ இல்லை எங்களுக்கு எங்களோட ப்ராப்பர்ட்டி எப்படி நாங்கள் விற்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வந்து டீல் பண்ணுறோம்.
ம்
அதில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா லோக்கல் ப்ரோக்கர்ஸ்ன்ற வந்து அவங்க ஃபுல் டைமாக ஒர்க் பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்க ஈவினிங் டைமோ இல்லை ஒரு மார்னிங் டைமில் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நின்றுட்டு இப்படி யாரும் வந்தால் கொண்டே காட்டிட்டு அவங்க ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் ப்ராப்பர்ட்டியை வந்து எயிட்டி லேக்ஸ் கொடுக்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க அவங்களுக்கு கமிஷன் வச்சு. அப்படியான எந்த ஒரு வேலையும் நாங்கள் செய்கிறது இல்லை. ஸோ எங்கள்கிட்ட வந்து அதான் முழு நம்பிக்கையாகவும் சட்டபூர்வமாகவும் சே சேவையை வழங்குறது நாங்கள் எப்பயுமே ரெடியாக இருக்கோம்.
உங்களோட பணி தொடரட்டும், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி
நன்றியா, நன்றி நன்றி. ஆளுநர் வந்து கொண்டிருக்கா முன்னுக்கு.
ஆமாம், உங்களோட ரியல் எஸ்டேட் கம்பெனி ரீமேக்ஸ் காடி வீடு இல்லை, நாங்கள் கண்டிப்பாக நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். ஒரு எப்படி ஒரு அமெரிக்கா கனடாவில் ரியல் எஸ்டேட் செய்கிறோம், அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் செய்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ரியல் எஸ்டேட் தான் எக்கனாமிக்கல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறது இம்பார்ட்டண்டான திங். நாங்கள் ஃபோட்டோ ஒன்று எடுக்கலாமா உங்களோட?
போட்டோவா?
ஓ, ஃபோட்டோ
ஓகே
நாங்கள் இதில்.
ரெடி.